நாம் வீட்டில் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வீட்டை நாம் சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம வீடு சுத்தமாக தாம்மா இருக்குது, நான் வாரத்துக்கு ஒரு முறை தூபம் போடுறேன், தினமும் மாப் பண்ணுறேன், எல்லாம் சுத்தமாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் வெளியிலேருந்து வரக்கூடிய காற்றின் மூலமாக கூட சில கிருமிகள் நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு நமக்கு தேவையில்லாத சில உடல்நல அசௌகரியங்களை தரலாம். அப்படின்னும் போது அந்த காற்றையே நாம் சுத்தப்படுத்தலாம். நம்ம வீட்டு வாசலில் padikaram அப்படின்றத கட்டுறோம் இல்லையா? இந்த padikaram கட்டும்போது நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடிய காற்று அப்படிங்கிறது சுத்தப்படுத்தப்பட்டு அந்த காற்றை நாம் சுவாசிக்கும் பொழுது நோய் நொடி இல்லாமல் நம்ம வாழலாம். இந்த படிகாரத்துக்கு அவ்வளவு சக்திகளா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆமாங்க, இந்த படிகாரத்தை நாம் வாசலில் கட்டும்போது காற்று சுத்தப்படுத்தப்பட்டு அந்த காற்றை நாம் சுவாசிக்கிறோம். திருஷ்டிகள் நம்மை அண்டாது. அதனால தான் பழங்காலத்துலலாம் இந்த padikaram அப்படின்றத நல்லா கருப்பு கயிறில் கட்டி வாசலில் வெளியில் தொங்க விட்டுருப்பாங்க. இப்போவும் கூட நிறைய வீடுகளில், கடைகள்லாம் வந்து தொழில் நிறுவனங்கள்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதற்கு காரணம் என்னென்னா, அந்த காற்று ஆரோக்கியமானதாக நமக்கு கிடைக்கும். வாசலில் நமக்கு திருஷ்டிகளை போக்கக்கூடிய அம்சமாக இந்த padikaram அப்படின்றது இருக்குது. இது ஒன்று. சலூன்லலாம் முடி திருத்தகம்லாம் இருக்குது இல்லையா, அங்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஆண்களுக்கெல்லாம் வந்து ஷேவிங் பண்ணுவாங்க இல்லையா, சவரன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணிட்ட பிறகு இந்த படிகாரத்தை அங்கே அப்படியே வச்சு தேய்ப்பாங்க. இது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அந்த எரிச்சல் அப்படின்றத கம்மி பண்ணும், நோய் தொற்றுகள் ஏற்படாமல் பார்த்துக்கும். இந்த காரணம்தான் பழங்காலத்துலலாம் இந்த padikaram அப்படின்றத அதிக அளவில் பயன்படுத்தினாங்க.